Thalapathy Vijay நடிப்புல எச். வினோத் இயக்கத்துல ஜனநாயகன் திரைப்படம் வந்து அதனுடைய ட்ரைலரை வெளியிட்டிருக்காங்க. ரசிகர் மத்தியில இந்த ட்ரைலரு நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. இந்த ட்ரைலரில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கலந்து ட்ரைலரில் வெளியிட்டிருக்காங்க. அந்த ட்ரைலரில் ஓப்பனிங்ல பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் ஃபுல்லாக வந்து ஆயுதங்களை வந்து பரப்பி வச்சிருக்காங்க. அப்போது பெருசுக்கு வந்து ஒரு கால் வருது. பெருசே, நான் உனக்கு ஒரு நம்பர் அனுப்பி வைக்கிறேன், அவர் யாருன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பெருசு வந்து என்ன பண்றாரு, கண்ணாடி ஒன்று பெருசா அணிஞ்சிருந்தாரு, அதை தூக்கிட்டு அப்படி பாக்குறாரு. வாட்ஸ்அப்ல அந்த நம்பரை பாக்குறாரு. அதுல பார்த்தா இன்ஸ்பெக்டர் பல்லாவரம் PS தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு வருது. தளபதி வெற்றி கொண்டான் பேரு வந்து இந்த படத்துல வச்சிருக்காங்க. டைரக்டர் ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை அதில் புகுத்து வச்சிருக்கிறாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா TVK அவருடைய கட்சியுடைய நேம் பார்த்தீங்கன்னா பாருங்க, தளபதிக்கு டி வருதா, வெற்றிக்கு வந்து வி வருதா, கொண்டான் பத்து கே வருதா, TVK தளபதி வெற்றி கொண்டான். நல்லா யோசித்து தான் அதில் உள்ள வச்சிருக்கிறாரு. சம்பவம் பண்றவனை கேள்விப்பட்டிருப்ப, அதுல ரெக்கார்டை வச்சிருக்கன்னு கேள்விப்பட்டிருக்கியா, அவர் தான் தளபதி அப்படின்னு அந்த பெருசு சொல்லும். சில விஷயங்கள் அதில் ஃபைட்டுகள் நிறைய போவோம், துப்பாக்கி இருக்கிறதும் சண்டை அடிக்கிறதும் அப்படின்னு நிறைய காட்சிகள் போவோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ஒரு கைதியா ஜெயிலுக்குள்ள போறாரு. அதுல ஒரு ஃபைட் சீன்ஸ் அதுல காமிக்கிறாங்க. தளபதி பாத்தீங்கன்னா தீப்பந்தம் ஏந்திக்கிட்டு வெளியே வராரு. ரெண்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா யானைகள் இருக்கும். அந்த யானைகளை வந்து கால்களை தூக்கிட்டு பிளேரி சவுண்டு கொடுத்துக்கிட்டு அவரை வர வைக்கும். அவருடைய கட்சியுடைய சின்ன கொடியை வந்து ஞாபகப்படுத்தும். அதுதான் தளபதி, தொற்றாத ஸ்லைஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அந்த பெருசோட வாய்ஸ் முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு சின்ன குழந்தை, அத்தனை பேர் போட்டு அடிக்கிறியே, நீ சூப்பர் மேனா அப்படின்னு அவர் கேட்கும். அதுக்கு நான் சாதாரண மேன் தான் பேபி, செய்கிற சம்பவம் சூப்பர்னு சொல்லுவாங்க அப்படின்னு இந்த குழந்தைகிட்ட அழகா சொல்ற விதமும் சரி, பாபில் தோனோட இன்ட்ரோ கொடுக்குற அந்த சீன் விதமும் சரி, ஒரு மாசான இன்ட்ரோ பெரிய வில்லனுக்கான அந்த கெப்பாசிட்டியில வந்து இந்த ட்ரைலர்ல கொடுத்துருக்காங்க. ஆப்பிரிக்காவில் இராணுவத்தில் மாட்டிக்கிட்டு அவருக்கு பாபி தோலை சுற்றி கைத்து ஃபுல்லாக ஒரு சங்கிலி கட்டி இழுத்துட்டு வர்றது ஒரு கட்டத்தில் பார்த்து அவங்கெல்லாம் அடித்து துப்சம் பண்ணி ஒரு போர் குமிழ் மாதிரி குமிச்சு போட்டுட்டு அவரை தப்பிக்கிற விதமாக இருந்தாலும் சரி, அப்போ மைக்கில் அவர் பேசுகிற விதமும் சரி, கம் let's play game அப்படின்னு அவர் சொல்கிற அந்த விதமும் சரி. பாபி தோல் வந்து அப்புறம் சொல்வார், 30 நாளில் இந்தியா வந்து என் காலடியில் கிடக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது எப்படி அவர் கேட்குறாங்க, OM Bobby தோல் சொல்ல. அதுக்கப்புறம் பிரகாஷோட என்ட்ரி OMனா என்ன அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து சுனில் வர்மா புஷ்பா படத்துல ஒன்றா நடிச்சிருப்பாருல்ல வில்லன், அவர் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நரேன் சொல்றாரு அழிவு. அதுக்கப்புறம் பிரியாமணி வந்து காமிக்கிறாங்க, பூஜா ஹெக்டே அவங்களும் காமிக்கிறாங்க, நாசர் வந்து காமிப்பாங்க, பிரகாஷ் ராஜ் விஜய் இடம் வந்து உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, விலைக்கு போயிடு. அப்போ பேக்ரவுண்டு மியூசிக் நல்லா செமையாக கொடுப்பார் அனிருத். மொத்த அயோக்கியங்களை வந்து ஒன்றா சேர்ந்துருக்கனால அவங்கள ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு தளபதி பேசுவதும், அதுக்கப்புறம் அந்த ட்ரைலர்லாம் மக்கள் வந்து இப்போ அவனை கொண்டாடிட்டு இருக்காங்க, இப்போ கொண்டு அவன் கடவுளா மாறிடுவான் அப்படின்னு பாபி தியோல் சொல்ற வசனமும் சரி, உன்னை காலி பண்ணிடுவான் அசிங்கப்படுத்திடுவான் சொல்ற எவனா இருந்தாலும் சரி, திரும்பி போற ஐடியாவே இல்லை. ஐ ஆம் கம்மிங். மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடான்னு சொன்னா கொள்ளை அடிக்கிறதும் கொலை பண்றதுக்கு அரசியலுக்கு வரீங்க அப்படின்னு நம்ம இளைய தளபதி சாட்டை எடுத்து அடிக்கிற விதம். நான் ஆணையிட்டால் நம்ம எம்ஜிஆர் வந்து சாட்டையிட்டு எப்படி அடிப்பாரு, கடைசியில் அந்த ட்ரைலர்ல ஒரு சாட்டையால் அடிக்கிறதோட அதை முடிக்கிறாங்க. இப்படி ஹைலைட்டான வசனங்கள் நிறைய இருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தெலுங்கு படத்தோடைய பாலையா படம், பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மேடையில் எச் வினோத் வந்து இது வந்து ரீமேக் படமாக கிடையாது, முழுக்க முழுக்க வந்து தளபதி படமாக பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு.